வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது Thithy Dvayam என்றால் என்ன என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய Thithy Dvayam என்று இருக்கக்கூடிய அந்த நாட்களிலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். Thithy Dvayam என்றால் என்ன என்பதை பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் பத்தொம்போது பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று ஸ்ரார்த்த திதியானது Thithy Dvayam. அதாவது தை மாதத்தில் இந்த தேதியிலே தை மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை மற்றும் சதுர்த்தி திதி ஆகிய இவ்விரு திதிகளிலும் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தை மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை மேலே குறிப்பிட்ட இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நாம் அனைவரையும் வந்து சேரும். வாழ்க வளமுடன் நலமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.